நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம், திதி கொடுக்குறோம் அப்படிங்கிற பேரில் வந்து காசு பண வசதி இருந்தது அப்படின்னா அதற்குன்னு இருக்கக்கூடிய அந்தணர்களை அல்லது புரோகிதர்களை அழைச்சி அது முறையாக செய்யலாம். அந்த மாதிரியான முறையாக செய்யக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் வந்து பயப்பட வேண்டாம்.
ம்.
சாதாரணமாக உங்களுடைய வீட்டிலேயே, அதாவது நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் உங்களுக்கு சமையல் செய்யக்கூடிய சமையல் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் வந்து இந்த ஆடி அமாவாசை என்று காலை நேரத்தில் நீங்கள் எந்த பதார்த்தமும் சாப்பிடாமல் விரதம் இருக்கணும்.
ம். ம்.
எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிடாம, தேவைப்பட்டால் பால் சாப்பிடலாம், பழம் சாப்பிடலாம். அந்த மாதிரி வீட்டு பெண்மணிகள் விரதம் இருந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளே சூடாக சமையல் செய்யணும், புதிதாக செய்யணும். பழைய சாப்பாடு பழைய சாதம் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. புதிதாக ஒரு சாதம் செய்யணும். மறைந்த முன்னோர்களுடைய படம் இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோவை எடுத்து அதை வந்து சுத்தமாக சுத்தப்படுத்தி அதற்கு வந்து கண்டிப்பாக விபூதி வைக்கணும்.
ம்.
அந்த படத்துக்கு முன்னாடி தளவாழ இலையை வந்து பரப்பி வச்சு அதில் வந்து இந்த மாதிரியான சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், ஒரு வடை, இந்த மாதிரி வந்து படையல் போட்டுட்டு அந்த பெரியவங்களை நினச்சி நீங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கணும். நமஸ்காரம் பண்ணிவிட்டு படையல் போட்ட அந்த சாதத்திலிருந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூன் சாதம், அதை ஒரு தட்டில் எடுத்து மேலே உங்களுடைய வீட்டில் கொல்லைப்புறத்துலேயோ அல்லது மொட்டை மாடியில் வந்து பால்கனிலேயோ காகம் வந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த படையலை வைக்கணும்.